Hi friends, welcome back to our channel. Evening challenge day three என்னன்னு பாப்போமா? கண்ணை மூடு பொருளை எடு. வின்னருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட், லூசருக்கு பச்சை மிளகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இதுல வந்து எனி டென் ஐட்டம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், யார் கரெக்டா கெஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம். அதுல நிறைய கண்டுபிடிக்கிறவங்க வின்னர், கம்மியா கண்டுபிடிக்கிறவங்க லூசர்.
நீங்க கரெக்டா பண்ணக்கூடாது.
சொல்ல போகிறோம், அவங்க அதை எடுக்க போகிறாங்க. காலையில் அடிப்போம், நம்ம வெளியில் போகும்போது அடிச்சுட்டு போவோம், வாசமாக இருக்கும். யூஸ் பண்ணுவோம், தோசைக்கும் யூஸ் பண்ணுவோம், அதுவும் வாசமாக தான் இருக்கும். கொஞ்சம் மணல் மணலாக இருக்கும். எஸ், நெக்ஸ்ட் குழந்தைக்கு நெத்தியில் வைப்பாங்க குளிச்சதுக்கு அப்புறம். ஆ, இவா கண்டுபிடிச்சிட்டாங்க, கரெக்ட். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், அம்மா யூஸ் பண்ணுவாங்க, கரெக்ட்
எல்லாம் பக்கத்துல வச்சுக்கிறீங்க.
கரெக்ட். Okay correct. அடுத்து குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம், அதை விரும்பி சாப்பிடுவீங்க. நாலா கட் பண்ணி போடுவோம். ஹெட்டுக்கு தலைக்கு ஹேருக்கு யூஸ் பண்ணுவோம்.
யூஸ் பண்ணுவோம்.
ஆ கரெக்ட், வனிதா கண்டுபிடிச்சிட்டாங்க,
ஐயோ,
இவா கண்டுபிடிச்சிருக்காங்க.
One, two, three, four, five, six.
One two three four and five.
இப்போ இவங்க லூஸ் பண்ணி இருக்கிறதுனால இவங்க பச்சை மிளகா சாப்பிட போறாங்க.
ஒரு சீரியஸாவே கஷ்டமா இருக்கு. ஐயோ
ஓகே, இப்போ வின் பண்ணவங்களுக்கு வின் பண்ணவங்களுக்கு கிஃப்ட் பண்ணி கொடுத்துருவோம் ஃபைவ் ஹண்ட்ரட்.
டக்குன்னு தனியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye bye friends. Bye.